குருவாகி வந்து அர்லினான் கந்தா நேச்சுரல் லைஃப் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்தே சுரணக்ஷ்மின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை வந்து நம்ம துல்லியமான படங்களாக பன்னீர் பதிவுகளாக சிறப்பாக காணலாம் இந்த மாதம் வந்து மகர மாதம் அதே போல் மகர சங்கராந்தி தை பிறந்தால் வழி அப்படின்னு வந்து ரொம்ப சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் இறை வழிபாட்டிற்கு மட்டும் அல்லாமல் நம்மளுடைய மீத்தார் கடமையான பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்யக்கூடிய தை அமாவாசை ரொம்ப சிறப்பு பெற்றது அந்த வழிபாடுகள் பற்றிலாம் பின்னாடி சொல்லியிருக்கு தைப்பூசத்தை எப்படி வழிபடலாம் அன்று நம்ம முருகனை வழிபட்டு எப்படிலாம் பணங்களை அடைந்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் கண்ணியில் கேது பகவான் விற்சகத்தில் சுக்ர பகவான் தனுசில் செவ்வாய் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி ஆட்சி நிலையில் சந்திரன் உதயமாகி அன்றைய தினம் வந்து பயணிக்கிறார் அதே போல் ராகு பகவான் நமக்கு மீனராசியில் இருக்கிறார் இந்த காலகட்டம் நாலாம் தேதி நமக்கு சுக்ர பகவான் தனுசிற்கு சென்றடைவார் புதன் பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு சென்றடைவார் செவ்வாய் பகவான் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகரத்துக்கு சென்றடைவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக படங்களை வந்து தெளிவான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் இதில் சொல்லியிருக்கின்ற ஆன்மீக வழிபாடு அதே போல் சாத்விக பரிகாரங்களை எல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் கும்ப ராசி கும்பலகணத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தை மாதம் எப்படிமா இருக்கும் அப்படின்னா இன்பமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லாமல் கும்பம் துன்பம்தான் கேள்விப்பட்டிருக்கோம் நீங்கள் இன்பம் சொல்கிறீங்க இதை நம்பலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கிரகங்கள் வந்து உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டுன்ற மாதிரி பயணிக்கிறாங்க மாத முற்பகுதியிலே களமிறங்கி அனைத்து விதமான ஒரு சுபமான செயல்பாடுகளையும் செய்து கொள்ளணும் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக வந்துடணும் பிற்பகுதியில் என்னம்மா எங்களுக்கு நன்மையை நடைபெறாதா அப்படின்லாம் கேட்கக்கூடாது ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கவனமாக கடந்து வரணும்னு சொல்லியிருக்கிறோம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நடக்கிற செயலை நார்மலாக ரொட்டீன் லைஃபை செய்து கடந்து வந்தாங்க ரொட்டீன் லைஃப் சரியாக நடந்தாலே நம்மளுக்கு பெரிய விஷயம் அன்றாட வாழ்வு வந்து தடைபடாமல் செயல்படுதுன்னா அந்த இறைவனுடைய கருணை அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நம்ம சோந்து போகிறதோ இல்லை ஏதாவது ஒரு உடல்நிலை குறைவால் அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறதோ வேற ஏதாவது பிரச்சனைகளில் வந்து நம்ம மாட்டிக்கொண்டு நம்ம அல்லல் படுறதோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே அது பெரிய விஷயம் இல்லையா என்னை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வரனாக என்ன சொல்வேன்னா நிம்மதியாக மூன்று வேலை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியமாக தூங்கி படுக்க இருக்க உண்ண உணவு இருக்க இடம் உடுக்க உடை இதை கிடத்தாலே கோடீஸ்வரன் இப்போ இருக்க காலகட்டத்தில் கடன் வாங்காமல் இருந்தாலே கோடீஸ்வரன் அந்த மாத அந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதம் ஏற்படும் மாத பிற்பகுதியில் கவனமாக வந்துடுங்க தேவையில்லாமல் கடன்லாம் வாங்காதீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தொழில் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மாத முற்பகுதியில் வந்து வேலை வருமானம் படித்த படிப்புக்கேற்ற வேலை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதற்கான முயற்சிகள் போடுறது இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக எடுத்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மாத பிற்பகுதியில் நீங்கள் அதற்கான எஃபர்ட் எடுத்தீங்கன்னா நடக்காதுன்னு கிடையாது அலைச்சல் திருச்சல் அந்த காரியம் கொஞ்சம் லேட்டாக நடக்கிறது அதற்கான ஒரு வெற்றி பாய்ப்புக்கு வந்து போகுது அப்படின்னு தான் இங்கே எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தொழிலில் வந்து பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் தொழில் முனைவாராக ஆகணும் ஏன்னா ஜென்மசனி உங்களை ஒன்றும் படுத்த போகிறதில்லை நீங்கள் உழைக்க உறுதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சவால்களையும் நீங்கள் வந்து வெற்றிக்கான படிக்கிறதுக்களாக மாற்றி வாழ்க்கையில் முன்னேற பார்க்கணும் இதுதான் வந்து இங்கே கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் செய்யணும் உங்களுக்கு அதற்கேற்றார் போல் ஒருவருடைய துணையும் இந்த காலகட்டம் கிடைக்கும் மாணவர்கள் வந்து படிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும் அதே போல் வெற்றி நிச்சயம் இந்த காலகட்டம் வந்து உண்டு வெளிநாட்டு கல்வி நினைத்ததை சாதிக்கலாம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது என்ன கோர்ஸ் வேணுமோ அதெல்லாம் இப்போ படித்து நல்லா படிப்பில் வந்து ஒரு ஆழ்ந்த நுண்ணறிவு இந்த காலகட்டம் இருக்கும் பிஹெச்டி கல்விக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது படித்தவங்களாம் அதெல்லாம் முடித்து நீங்கள் அதை டிகிரி வாங்கக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் வெளிநாட்டு கல்விக்காக ஒரு லோன் கிடைப்பதெல்லாம் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையாக இருக்குது அதே போல் உறவு சார்ந்த விஷயங்கள் இப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் கூடும் ஜாதக பொருத்தம் பார்த்து அதே போல் கொஞ்சம் குடும்பத்தில் இருப்பவங்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க அதே போல் காதல் வந்து இனம் மதம் மொழி தாண்டிலாம் உருவாகும் பெற்றோருடைய சம்மதத்தை அந்த காலகட்டம் வாங்கி கொள்ளணும் ஏன்னா அதுதான் இப்போ உங்களுக்கு பலமே ஏன்னா இறைவனுடைய கருணையே பெற்றோருடைய சம்மதம் தான் அதுக்காக கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி அவங்க சமத்தை வாங்கிடுங்க அதனால் மாத முற்பகுதியில் அந்த பேச்சுவார்த்தைலாம் வச்சுக்கணும் மாத பிற்பகுதியில் வைத்துக்கொள்ளக்கூடாது வயதில் மூத்தவங்க நீண்ட தூரம் ஆன்மீக பயணம் உண்டு சிறிய அளவில் முதலீடு செய்து உங்கள் தொழிலை நீங்கள் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம் இந்த ஏழரை சனின்னு சொன்னாலும் ஜென்மசனி சொன்னாலும் ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே கடந்த ரெண்டாவது ரவுண்டில் இருக்கிறோன்னா நீங்களாம் ஒரு சா வாழ்க்கையில் வந்து ஒரு உறுதியான நிலையை அடையக்கூடிய காலகட்டம்னு சொல்லியாச்சு அதனால் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கவனமுடன் இருப்பது கவனமுடன் உழைப்பை போட்டு நீங்கள் முன்னுக்கு வந்துடலாம் எல்லாருக்குமே இந்த ஏழரசா நீ படுத்துமா அப்படின்னா அவங்க தசா சிறப்பாக இருந்ததுன்னா இதில் முன்னேற்றம் அடையவர்கள் இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் மூத்த சகோதரத்தால் நண்பரால் தந்தை வழியால் ஒரு நாள் உ உதவிலாம் இருக்குது தந்தையுடைய பூர்வீக சொத்துலாம் கிடைக்கப்பெறுவது அதே போல் சொத்து வாங்க விற்க ஆடை ஆபரண சேர்க்கை அத்தியாவசியப் பொருள் சேர்க்கை அந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் பெண்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து சுமை சுகமானது சுகமான சுமைகள் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த காலகட்டம் இப்படி தான் பயணிக்க போகிறேன் இதை வந்து ஃபேஸ் பண்ணி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு திறம்பட கடந்து வந்துடுவீங்க உங்களுடைய தேவைகள் இந்த மாதம் பூர்த்தி ஆகிடும் பட்ஜெட் விழுது திண்டு விழுது அப்படின்றத அதையும் தாண்டி கலந்து வந்துடுவீங்க அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும் ஒரு புளிச்ச ஏப்பம் ஒரு கேஸ்ட்ரிக் அல்சரு இயன்டி சம்மந்தமான பிரச்சனை இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாக்கிங் ஜாகிங் இதெல்லாம் போனோம் ஒரே இடத்துல சேரை போட்டு உட்காந்துடக்கூடாது ஏன்னா இப்போ ஃபுல்லாக நம்ம சிஸ்டத்தில் வேலை பார்க்குறோம் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழுந்து கொஞ்சம் வாக்கிங் பண்ணுங்கன்னு நம்ம மறந்துடுவோம் அப்படி இருந்தாலும் காலையில் சாயந்தரம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஒரு ஆஃப் அன்வர் ஆஃப் அன் அவர் நடக்கிறது இல்லை எனக்கு ஒரே மணி நேரம் நான் ஃபுல்லாக முடிச்சிடணும் ஒரு மணி நேரம் உங்களுக்கான இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்கிக் கொள்ளுங்கள் உங்களை நீங்கள் நேசிக்கணும் உங்களை நீங்கள் நேசிக்கணும்னா இப்போ ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுது அதே போல் பயணம் வந்து எதிர்பார்த்த பயணம் எதிர்பாராத பயணம் இந்த காலகட்டம் உண்டு அந்த பயணத்தால் ராபமும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உங்களுடைய பிரச்சனை போராட்டம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அது வந்து உடல் உதவியோ பொருள் உதவியோ ஆலோசனை உதவியோ இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சியை பெரிய அளவில் செய்து உங்களுடைய வெற்றிகளை வந்து உறுதியாக ாக்கிக் கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் எந்த வகையிலாவது ஒரு உதவி கிடைக்கும் அந்த உதவி வைத்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணி கொள்ளணும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான லைஃபை வந்து கடந்து வந்துடலாம் மாத பிற்பகுதியில் கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து கொஞ்சம் கவனத்துடன் கலந்து வந்துடணும் இந்த படங்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு சிவஸ்துதி அதேபோல் சிவ வழிபாடு பிரதோஷம் தூரம் வந்து சிவபெருமானை வழிபடுவதும் பைரவர் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அபிரமிதமான பலன்களை வாரி வழங்கும் இந்த மாதம் இரு வழிபாடுகளுக்கு சிறப்பான வழிபாடுகள் அதை சொல்லியிருக்கிறேன் அதையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொள்கிறேன் உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன் தாராளமாக படிங்க இந்த அஞ்சு கவசம் இந்த ஐந்து கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும் இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த காரிய சித்தி மாலை சுப்பிரமணிய புஜங்கம் கோலரு பதிகம் கந்தசஷ்டி கவசம் அனுமன் சாலிசா இதை தாண்டி இன்னொன்று இருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை படிக்க முடியாதமா இதை போட்டு நாங்கள் கேட்குறதுக்கும் சோம்பேறிதனம் பண்ணுறோன்னா நம்ம அபிராமி அந்தாஜில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது அதை பா படிக்கலாம் அப்படி இல்லையா அதனோடய நூற்பையன் பாடலை ஆத்தாலை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலை அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம் இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம் எப்படி உங்கள் சூழ்நிலை கேட்டார் போல் அதுவும் இல்லைன்னா நமக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் வினை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயும் இருபத்தி ஏழு எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அது வந்து நவ கிர நட்சத்திரங்களை குடிப்பது இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது அதுக்கு தான் கோளறு பதிக்குமே சொல்லியாச்சு அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர்கிட்ட கோல் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம் நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறாரு ஐயனே எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை நீங்கள் படிக்கவே வேண்டாம் ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒளிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும் இந்த மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றுனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன் ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி அன்பர்களும் சரி நண்பர்களும் சரி யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம் இதே மாதிரி காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும் இயற்கை பேடுகளில் இருந்து சமுதாய நெருக்கடியிலேருந்து அரசியல் சூழ்நிலையிலேருந்து ஒரு குடும்பமாகட்டும் ஒரு தொழில் சார்ந்தவர்கள் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும் இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல் யார் தாய் தந்தையை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார் அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னிர ராசிக்காரர்களுக்கும் தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிடும் பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை காலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆறு டு ஏழரை சந்திர ஓரலை வச்சுருங்க ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம் மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க தர்ப்பணம் கொடுக்குறவங்கெலாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம் அதனால் அன்றைக்கி சூரிய காயத்ரி ஆதி ஹுதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலரெலாம் வந்து அக்னியோத்ரா பண்ணுவாங்க அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பழனை தரும் மாட்டுப்பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை பொங்கல் வந்து வழிபடுவான் என்று கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழித்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க ஏன்னா இந்த மகத்தை தான் செவ்வாய் உச்சம் ஆவார் அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது மகரத்தில் சூரியன் மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான் ஆனால் அவங்க சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பழனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் பட்சிகளுக்கு வாயில்லா ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம நிலை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பழனை தரும் இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது அதை என்ன தை பூசமும் தை அமாவாசையும் இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராந்தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள் வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படி வந்து சொல்லலாம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலபிஷேகம் செய்வதும் படத்தை வந்து சுத்தம் செய்து நல்ல வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம் எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்தளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்போது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஏன்னா கலியுக கந்த குடவுலே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான்தான் அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே அவர் பன்னீர் கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன் நம்ம தான் வாங்கி கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எளிமையாக எப்படி வேண்டுமான விரதம் இருக்கலாம் இல்லை எளிமையாக வந்து ஒருவேளை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக போய்ட்டுடுங்க இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம் செவர்லி மாலை சாற்றி அதே போல் எலுமிச்சம்பளம் மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம் இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ தினங்கள்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும் ஏன்னால் இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்டேருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள் அதனால் இந்த பித்திருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம் என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குழத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம் அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றுக்கும் வளமாக தலைத்திருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளைப் பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறும் பெற்றுக்கொள்வது ஆதிய சுவர்ணலக்ஷ்மி தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவின நண்பர்களுக்கும் பயிருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் வாழ்க வளத்துடன் வாழ்க வரை நிறைவுடன் நற்பவி நற்செழி